ஹலோ எவ்ரிவான், கருப்பு உளுந்து களி recipe பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் நாலு கப் மாவு எடுத்திருக்கோம். இந்த அளவு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாவு வீட்டிலே ரெடி பண்ணதுங்க. இதில் கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, கம்பு, குதிரைவாலி அரிசி, பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து ரெடி பண்ணியிருக்குங்க. இந்த களி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குறுக்கெலும்புக்கு நல்லது, வாய் புண்ணு, வயிறு புண்ணு இதெல்லாமே ஆறிருங்க. இந்த மாவில் தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிண்டணும். கொதிக்கிற தண்ணியில் மாவை ஸ்ட்ரைட்டாக கொட்டி உப்பு போட்டு அப்படியே கூட கலக்குவாங்க. ஆனால் அப்படி கிண்டும் போது குட்டி களி சீக்கிரமாக பட்டுரும். இந்த மாதிரி கரைச்சி அடுப்பில் வச்சு கிண்டும் போது குட்டி களி ஈஸியாக படாது. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ இடையில இடையில தண்ணி ஊற்றி ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஆகும். ஆனால் நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த இந்த மாதிரி நல்லா குட்டி களிலாம் இல்லாமல் நல்லா வந்துடும். இப்போ இதை கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையில் தண்ணி தொட்டு களியை எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது களி. அப்படி வந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சத்தான களி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வேறு ஒரு ரெசிபி வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். பாய்.